ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். ஆறுதல் வார்த்தை அல்ல என் செல்ல குழந்தையே, இது உனக்கான தெய்வ வாக்கு. நான் சொல்வது நிச்சயமாக இன்றே பலிக்கும். நான் சொல்வதை ஒரு முறை மட்டும் கேட்டுப்பார். இப்போது உனக்கு நான் ஒரு விஷயம் சொல்லப் போகிறேன். என்ன தெரியுமா? இரவு ஒரு பொருளை தானம் கொடுக்கலாம். அது என்ன பொருள் என்று தெரியுமா? இரவு ஒரே ஒரு பொருள், அது எப்போ வேணும்னாலும் தானம் கொடுக்கலாம். ஆனால் அதை இரவிலே கொடுத்தால் ரொம்ப விசேஷம். அது என்ன பொருள்? அன்னம். அதாவது நீ சாப்பிடக்கூடிய அந்த சாதமானதை நீ சாப்பிட்டு கொடுக்கக்கூடாது. ஒரு பொருளை தட்டில் போட்டு சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கொடுக்கக்கூடாது. பாத்திரத்தில் வைத்திருப்பதை எடுத்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ராத்திரி வேளையில் அன்னத்தை தானமாக கொடுக்கலாம். நிச்சயமாக அன்னத்தை தானமாக கொடுக்கலாம். அதை அப்படி நீ கொடுத்தால் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி போய்விடும். ஆனால் இரவு அந் இந்த அன்னத்தை தவிர வேறு எதையும் தானமாக கொடுக்கக்கூடாது. இரவு ஆறு மணிக்கு மேல் எப்போ வேணுமானாலும் கொடுக்கலாம். அன்னதானம் தான் தானத்திலே சிறந்த தானம். அன்னதானம் போட்டால் அவ்வளவு விசேஷமானது. அன்னத்தை தானமாக கொடுக்கிறதுனாலேயே கஷ்டங்கள் எல்லாம் விலகி போய்விடும். முக்கியமாக அன்னத்தை தானமாக கொடுக்கும்போது அதில் உப்பு போட்டு கொடுக்கக்கூடாது. உப்பு என்பது இரவு தானமாக கொடுக்கக்கூடாது. அதனால் சாதத்தில் உப்பு போடாமல் கொடுக்க வேண்டும். உப்பை தானமாக கொடுத்தால் வீட்டில் உள்ள செல்வமும் வெளியே போய்விடும். ஏழை எளியவருக்கு வீட்டிலே உட்கார வைத்து சாப்பிடும்போது உப்பு போடலாம். ஆனால் அந்த அன்னத்தை வெளியில் கொண்டு சென்று தானம் செய்யும்போது உப்பை தவிர்த்துக்கொள். தானத்தில் சிறந்த அன்னதானமான தானமான அன்னத்தை தானம் செய்து உன்னுடைய முருகப்பெருமானின் ஆசையை பெற்று உன் கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து காணாமல் போய்விடும். இதே சமயத்தில் நீ கடந்து வந்த கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் அன்புடன் அமுது படைத்து முருகா முருகா என்று நினைத்த உன்னை நான் நினைக்கும் போது கண்களில் கண்ணீர் வ அருவியாய் பெறுகிறது. இந்த முருகப்பெருமான் இருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீதோ நீ விதைத்த நல்ல செயல்கள் எல்லாம் இன்று விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் செல்லமே, பிறரிடம் கோபப்படாதே. யாரிடமும் கோபப்பட வேண்டாம். நீ இன்பமாக வாழ்வாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயலை செயல்படு. சில நேரங்களில் நீ கோழையாக அழுது புலம்புகிறாய். ஏன் அப்படி புலம்ப வேண்டாம்? கஷ்டத்தை தாங்க முடியவில்லையே முருகா என்று நினைத்து என்னிடம் அழுது புலம்புகிறாய். உன் வாழ்க்கையில் இந்த ஒரு தருணம் மட்டும்தான் இந்த கடினமான பாதையை கடக்கப் போகிறாய்.
பாதையின் நடுப்பகுதியை தாண்டிவிட்டாய். இன்னும் சற்று கொஞ்ச நேரம்தான், கொஞ்ச தூரமும் தான் இருக்கிறது. உன் பாரத்தை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்சம் அவகாசம்தான். அதற்குள் அவசரப்பட்டு நம்பிக்கையை இழந்து விட வேண்டாம். நீ நம்பிக்கையை இழந்து விடுவதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய தவறு. சோதனைகளை சகித்து கொள்கிறவன் பாக்கியவான். ஏனென்றால் சோதனை காலத்தில் நான் உன்னுடனே தான் இருக்கிறேனே. உன் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலைப்பட வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். என் கண்கள் எப்போதும் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை ஒன்றுமே செய்யாது. உன் எண்ணங்கள் எல்லாம் வண்ணமாகும் நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையும் வளமாகும். என்னை அன்புடன் என்னை முருகா முருகா என்று அழைக்கும் என் செல்ல பிள்ளைகளின் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவது என் பொறுப்பல்லவா? இது இதோ உன் நிலை முற்றிலும் மாறி இன்பமயமாக மாறப்போகிறது. வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பிப்பதாக எண்ணி இந்த முருகப்பெருமானின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்கவே முடியாது. உன்னுடைய ஆழ் மனதில் எப்போதும் உன்னால் முடியும் என்ற நம் என்று நம்புகிறாயோ அப்போது உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நீ சந்திக்கும் சிக்கல்கள் உன்னை சிதைக்க வைத்தந்தது சிதைக்க வந்ததல்ல, உன்னை செதுக்க வந்தது. உன்னை செதுக்க வந்த சிக்கல்களை துன்பம் என்று எண்ணி வருந்தாதே. நீ மனதில் சுமக்கும் அவநம்பிக்கை உனக்கு இழப்பை தரும். அந்த மாதிரியான இழப்பை தரும் நிலையில் உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையே உனக்கு எதிர்பாராததை எல்லாம் கிடைக்கச் செய்யும். சிலரது அற்ப செயல்களால் பொறுமையை இழந்து விடாதே. உன்னை சீண்டுபவர்களை கண்டு மனமும் வருந்த வேண்டாம். அந்த இடத்தில் புன்னகையும் சிறிதும் இழக்காமல் உன் ஒவ்வொரு நாளையும் கொண்டு செல்ல முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு பாதையில் உனக்கான வழி கிடைக்கவில்லை என சோர்ந்து விடாதே. ஒரு வழி இல்லை என்றால் மறு திசையை நோக்கிப்பார். உன் பார்வையானது நாலா திசைகளிலும் இருக்க வேண்டும். உனக்குள் தாழ்வு மனப்பான்மை இருந்தால் முதலில் அதை தூக்கி எறிந்துவிடு. அது உன்னை எந்த ஒரு காரணத்திலும் வளர விடாது. அதே சமயம் உன்னை மதிக்காதவர்களுக்காகவா மனம் வருந்துகிறாய்? வேண்டவே வேண்டாம். உன்னை மதிக்காதவர்களுக்கு மனம் துளி அளவு கூட வருந்தாதே. உன்னுடைய நேரத்தை உன்னை மதிக்காதவர்களுக்காக செலவும் செய்யாதே, செலவிடாதே. அவர்களை பற்றிய சிந்தனையே வேண்டாம். ஏன்? உனது வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக கொண்டு செல். உன் வலிகளையும் வேதனைகளையும் கடினம் தெரியாமல் நான் மாற்றி விடுகிறேன்.
இந்த முருகப்பெருமானின் சொற்படி கேட்டு நீ நல்வழியில் நடந்துள்ளாய், அப்படித்தானே? உன் வேண்டுதல்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் நான் செவி சாய்த்து விட்டேன். அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தர தயாராகிவிட்டேன். உனக்கு நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் கிடைத்து விட்டது. நாளையே உனக்கு நல்லதொரு தகவல் கண்டிப்பாக வரும். என்னதான் நடக்கிறது, இனி என்னதான் ஆகுமோ என்று என் செல்ல பிள்ளை நீ குழம்பி இருந்தாய். உன் மனம் குழம்பி இருந்த உன் மனநிலை இப்பொழுது தெளிவு வரும் நிலை வந்துவிட்டது. இதோ உனக்கு சில உண்மைகளும் புரிய வரும். உன் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். நீ முருகா முருகா என்று ஆழ் மனதோடு சொல்லு. என்னை முழு மனதோடு நம்பிக்கையோடு என்னை அழைத்துப் பார். அந்த தருணத்தில் உன் முன் நான் நிற்பேன். அந்த சமயத்தில் நீ நல்லதொரு தகவல்களை எல்லாம் கேட்பாய் என் செல்லமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி. உன் சுழற்சியான எண்ணங்கள் எதையாவது நினைத்து கொண்டே இருக்கிறது. அதனால் எதற்கும் அஞ்ச வேண்டாம். உனக்கான நல்லதொரு நேரம் இதோ பிறந்து விட்டது, வந்துவிட்டது. இன்று காலை எழுந்ததும் ஓ முருகா போற்றி, ஓ முருகா கந்தா சரணம் வேளா என்று என்னை அழைத்தாய் அல்லவா? அப்படி நீ சொல்லும் பட்சத்தில் உனக்கான நல்ல திருப்பங்கள் கிடைத்து இன்று மகிழ்ச்சி அடையப் போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். இது முருகப்பெருமானின் தெய்வ வாக்கு. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.